மோடியை கண்டால் திமுகவுக்கு பயம், இடியை கண்டாலும் திமுகவுக்கு பயம், சிபிஐ கண்டால் திமுகவுக்கு பயம்.
ம். ம். ம்.
இன்னும் வந்து நம்ம தெலுங்கு ஆதிக்க வேலைகளை நம்ம செஞ்சிட்டு இருக்கோமே, இப்ப எல்லாம் வெளியில போய்கிட்டு இருக்கே அப்படின்னு மக்களை பார்த்து பயம், தமிழர்களை பார்த்து பயம்.
ம். ம்.
அதிமுக கூட வந்து விஜய், இந்த நாம் தமிழர் எல்லாமே சேர்ந்துருச்சுனாலும் ஆட்சி கிடையாது.
ம்.
ஆட்சி பறி போய்விடும், ஆட்சியில தொடர முடியாதுன்னு சொல்லிட்டு பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு திமுக,
ம். ம்.
பாஜக கூட அதிமுக கூட்டணி கிடையாது, எக்காலத்துலயும் கிடையாதுன்னு சொல்லியாச்சு.
ம். ம்.
மகனே உன்னை உண்டு இல்லைன்னு பண்றேன்டா பாடுறா.
இல்ல சார், பிற கட்சிகள் வந்து எதிர்கட்சிகள் அவர்கள் கோரிக்கை வைப்பார்கள்.
இல்ல இல்ல பிற பிற கட்சிகள்ல நான் என்ன
அதிமுக ஆட்சியில இருந்தது இல்லையா, கூட்டணியில இருந்தது டாக்டர் ஐயா தொடர்ச்சியா சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து வலியுறுத்தி கொண்டு வருபவர்.
சரி சரி,
அப்போ ஏன் எடுக்கல?
இதாங்க நடந்துகிட்டு இருக்குது.
ஏங்க நான் இங்க பாருங்க, இதுக்கு வாங்க. இது சுப்ரீம் கோர்ட்ல வந்து சார் கொஞ்சம்
தெலுங்கர் முன்னேற்ற கழகம் கட்சியை வச்சுட்டு அதை போய் கலைச்சிட்டு போய் சேர்ந்து இருக்கிறாருன்னா இனப்பாசம் தானே.
நீங்க சும்மா இருங்க.
அப்புறம் நான் கேட்காம என்ன பண்றது?
இப்ப ஒன்றிய அரசு அழுத்தத்தை கொடுங்க, அவ்வளவுதான்.
ஏன்னா எடுத்துட்டா அடுத்து காலி, திமுக காலி.
நாங்க என்ன மஸ்ஸுக்கு காலியாகும் சும்மா காலி காலி.
இல்ல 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 காலி ஆகுது. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திடுச்சுன்னா திமுக காலி.
ஆமா,
நீங்க ஒரு ஏமாத்து வேலை செய்றீங்க,
இந்திய அரசியல் இல்ல சார்,
இல்ல இந்திய அரசியல்ல வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டி
அந்த ஏமாத்துறதுக்கான காரணம் இது
இல்ல சார், நல்ல ஒரு வாதத்தை முன் வச்சீங்க.
மெஜாரிட்டி கம்யூனிட்டி எல்லாம் இருக்கா? சும்மா.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவை சேர்ந்த மரியாதைக்குரிய kamatchinaidu ஐயா அவர்களும், மேலும் தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு அதியமான் கந்தசாமி அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்
திரு அதியமான் கந்தசாமி சார், இன்றைய தினம் அமைச்சர் கே நேரு அவர்கள் திரு எடப்பாடியார் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டுகளில் திரு எடப்பாடியார் அவர்களுக்கு பல விஷயங்களில் வந்து பயம், அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. மோடியை கண்டால் பயம், அமித்ஷாவை கண்டால் பயம், இடியை கண்டால் பயம், சிபிஐ கண்டால் பயம், இன்கம் டேக்ஸ் ரெய்டு கண்டால் பயம் அப்படின்னு சொல்லி பெருசாக ஒரு லிஸ்ட்டு போட்டார். இரட்டை இலை பறி போயிடுமோ அதுக்கு ஒரு பயம் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் வந்து ஒரு அச்ச உணர்வோடு தான் இருக்காரோ
அப்படின்னு யார் சொல்றது?
திரு கே நேரு அவர்கள்?
இவர் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு?
ம்.
அதாவது மோடியை கண்டால் திமுகவுக்கு பயம், இடியை கண்டாலும் திமுகவுக்கு பயம், சிபிஐ கண்டால் திமுகவுக்கு பயம்.
ம். ம். ம்.
இன்னும் வந்து நம்ம தெலுங்கு ஆதிக்க வேலைகளை நம்ம செஞ்சிட்டு இருக்கோமே, இப்போ எல்லாம் வெளியில போய்கிட்டு இருக்கே அப்படின்னு மக்களை பார்த்து பயம், தமிழர்களை பார்த்து பயம்.
ம். ம். ம்.
ஏன்னா இப்படி பல்வேறு பயங்களுக்கு உட்பட்டு என்ன செய்யறது தெரியாம விசிகா கையை விட்டு ஓடி போயிடுமோ பயம், கூட்டணி கட்சிகள் கலந்து போயிட்டு ஆட்சியே இல்லைன்னு எல்லாமும் சொல்லிட்டாங்க.
ம். ம்.
100க்கு 100 பேர் வந்துட்டா எல்லாரும் சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால வந்து ஒவ்வொருத்தரையும் பிடிச்சி வைக்க முடியுமான்ற பயம். இப்படி எல்லா பயத்தோட இருக்கிறவங்க இன்னொருத்தரை பத்தி சொல்லக்கூடாது. இது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு அதிமுக. அது பல தீர்மானங்களையும் வந்து போட்டுச்சு. போட்டு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்றத முதன்மையா சொல்லியிருக்கிறாங்க. அந்த சாதி வாரி கணக்கெடுப்புன்ற ஒரு விஷயம் நடத்திட்டா இவர்களுக்கு ஆட்சிக்கே ஆபத்தாயிடும்.
ம். ம்.
அதனால வந்து இப்படி பல்வேறு பயங்களை வந்து இவர்களுக்குள்ள வச்சிருக்கும் போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா அடுத்த ஆட்சி கிடையாது.
ம். ம்.
கூட்டணியிலிருந்து அந்த கட்சி ஓடி போயிட்டாலும் அடுத்த ஆட்சி கிடையாது. என்ன, அதே நேரத்துல அதிமுக கூட வந்து விஜய், இந்த நாம் தமிழர் எல்லாமே சேர்ந்துருச்சுனாலும் ஆட்சி கிடையாது.
ம்.
ஆட்சி பறி போய்விடும், ஆட்சியில தொடர முடியாதுன்னு சொல்லிட்டு பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு திமுக அது வந்து தன்னோட பயத்தை வந்து வெளிப்படுத்துறதுக்கு, அதாவது நாங்க பயம் இல்லாம இருக்கிறோம்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக ஒரு அதிமுக மேல அந்த கட்சி பயத்தோட இருக்குது அப்படின்னு சொல்றத நான் பாக்குறேன்.
ம். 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 இல்ல, ரெண்டு விஷயம் இருக்கு.
நான் அவர்களுக்கு மேல குற்றச்சாட்டு இருந்துச்சுன்னா, அதாவது வந்து ஒரு இடி வந்து உங்க கூட கூட்டணி கிடையாது, பாஜக கூட அதிமுக கூட்டணி கிடையாது, எக்காலத்துலயும் கிடையாதுன்னு சொல்லியாச்சு.
ம். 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 ம்.
மகனே உன்னை உண்டு இல்லைன்னு பண்றேன்டா பாடுறா, உன் கட்சியை நிர்மூலமாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், அந்த கட்சி மேல அவருக்கு என்னென்ன ஊழல் குற்றச்சாட்டு போனது வந்தது எல்லாத்தையும் எடுத்து நீ கட்சியை வந்து காலி பண்றதுக்கான வேலையை பண்ணணும்.
ம். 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 ம்.
உண்மையிலே வந்து இருக்குது குற்றச்சாட்டு இருக்குதுன்னா அதை வந்து அந்த பாஜக அந்த வேலையை தானே செய்யணும்.
ம். ம்.
அது ஏற்கனவே வந்து தினகரன் அவங்க இவங்களெல்லாம் வந்து கூட வச்சுக்கிட்டு, இந்த பன்னீர்செல்வத்தையும் கூட வச்சுக்கிட்டு, சசிகலாவையும் கூட வச்சுக்கிட்டு 3 பேரும் இவர்கள் வந்து சசிகலா மிகப்பெரிய அளவுல வந்து சொத்து சேர்த்தவங்க, சொத்து வழக்கிலே கைதாகி உள்ள போனவங்க, பல்லாயிரம் கோடி சொத்து வச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
அவங்க பாஜகவை எதிர்க்கிறாங்களா? கிடையாது. அவர்கள் வழியா பெரிய ஆளாகி இருக்கிற தினகரன் எதிர்க்கிறாரா?
ம்.
கிடையாது.
இது அங்கதான் ஐக்கியமாயிருக்காரு. ம்.
அங்கதான் ஐக்கியமாயிருக்கிறார், பாஜக கூட ஐக்கியமாயிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அப்போ பயந்தவர்கள்லாம் பாஜக கூட ஐக்கியமாயிருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா நீ உள்ள போட்டா போடு என்ன, ஆனா உன் கூட நான் எனக்கு கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கட்சி அதிமுக.
ம். ம்.
ஆனா திமுக எப்படி அப்படியே வந்து வெளியில எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறது, உள்ள போயிட்டு கதவை மூடிக்கிட்டு போயிட்டு கை குலுக்கிட்டு வர்றது.
ம். ம். இல்ல சார், இல்ல இல்ல சார், இடி வந்து ரைடு பண்ணல, எதுவுமே சிபிஐ அவங்களோட இயந்திரங்கள் எதுவுமே ரைடு பண்ணலன்னா இப்போ சந்தேகங்கள் தானே இன்னும் வலுப்பெறுது. அப்போ ஒருவேளை 26ல வந்து எடப்பாடியார் கூட்டணி வச்சிருவாரோ?
ஏன் ஏன் ரெய்டு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீ யாரை பத்தி கேட்கணும்?
ம். ம்.
நீ வந்து இந்த உன் கையில ஆட்சி இருக்குது, இவ்வளவு தூரம் வந்துட்டு இவங்க வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டுன்றது வந்து ஊழல் சம்பந்தமான குற்றச்சாட்டுக்கான ஃபைல்கள் கோப்புகள்லாம் யார்கிட்ட இருக்கும்?
ம்.
தமிழ்நாட்டு அரசுகிட்ட இருக்கும். சரியா?
ம்.
குற்றச்சாட்டின் அடிப்படையிலான ஆவணங்கள்லாம், இந்த ஆவணங்கள்லாம் இவ்வளவு இருக்கும்போது நீ என்ன இப்ப பண்ணாம இருக்கிற?
ம். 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 ம்.
இந்த ஆவணத்தை பேஸ் பண்ணி நீ உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணலாம்ல அப்படின்ற ஒரு நடவடிக்கையை துரிதப்படுத்த வேண்டிய வேலையை இந்த திமுக ஏன் செய்யாம இருக்குது?
ம்.
அப்படி உண்மையிலே இருக்குதுன்னா செய்யலாம்ல, ஏன் செய்யல?
ம்.
நான் இப்போ நான் கேட்கிறேன், இவங்க Tamil Nadu அளவுல நாங்க பூத கண்ணாடி வச்சு தேடிட்டோம், எடப்பாடி சார்ந்த அமைச்சர்கள் மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லை.
ம். ம்.
ஆனால் அவர் செஞ்சிருக்கிற தப்பு மொத்தமும் வந்து மத்திய அரசை ஏமாத்துற இடி என்போர்ஸ் டைரக்டரேட்டை ஏமாத்துற குற்றச்சாட்டை தான் இருக்குது. அதனால வந்து அதெல்லாம் எங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, நீங்க தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்களா?
ம். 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 இல்லை சார், இப்போ பேசும்போது இன்னொரு விஷயமும் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. எடப்பாடியார் அவர்கள் அந்த நடந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் வந்து அவர் சில பல தீர்மானங்கள் நிறைவேற்றினார். அந்த தீர்மானத்தினால் அவர்களுக்கு வந்து அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு எதிர்வினை வந்து திமுக அமைச்சர்கள் ஆட்டுறாங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதில் குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பை சொல்லியிருந்தீங்க. இதே 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி நடந்தது. 4.5 ஆண்டு காலம் திரு எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருந்தார். அப்போதெல்லாம் ஏன் எடுக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மேலும் அதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து உரிய பிரதிநிதித்துவம், உரிய அந்த இடஒதுக்கீடை அமல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் உங்களை போன்றவர்கள்லாம் வச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் கடைசி கூட்டத்தொடரில் 10.5% இடஒதுக்கீடை வந்து வன்னியர்கள் சமூகத்துக்கு வந்து அவர் வழங்கினார். அது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படாமல், அதனால தான் உச்சநீதிமன்றம் வந்து அந்த தடை உத்தரவு வந்து பிறப்பித்ததை நம்ம பார்க்கிறோம். அப்போ இதை கண்டித்து நம்ம என்னைக்காவது நம்ம பேசியிருக்கோமா?
ஏன் பேசல?
ம்.
பாருங்க, எனக்கு தெரிஞ்சு 10.5% கொடுத்ததே பத்தாதுன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
என்ன அது வந்து சிலருக்கு கடுப்பு.
20 கூட கேட்கணும் சார். அது சாதிவாரி கணக்கெடுப்பை தானே நம்ம வலியுறுத்தணும்.
இல்ல அப்பா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
ம்.
நீங்க வந்து அவங்க வந்து வன்னியர்கள் 17 விழுக்காடு இருக்காங்க.
ம்.
அந்த 17 விழுக்காடு இருக்கிறவர்களுக்கு அந்த சமூகம் ஒரு கோரிக்கை வைக்குது, எனக்கு வந்து 10.5 வந்து இடஒதுக்கீடு கொடுங்க.
ம். ம்.
என்ன 10.5 அதுக்கு மேலே கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், சரியா?
ம்.
அப்போ வந்து அதை இடஒதுக்கீடு கொடுங்கன்னு நீண்ட நாள் ஒரு கோரிக்கை வைக்குது அந்த சமூகம். அந்த கோரிக்கையை வச்சு அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்போ அழுத்தம் கொடுக்கும்போது இந்த 17% இருக்கிற மக்களுக்கு 18% கொடுத்துட்டா தான் தப்பு என்ன? ஆனால் இவங்க 17 விழுக்காடு இருக்கிறவர்களுக்கு 10.5 கொடுத்ததை வந்து எந்த வகையில தப்புன்னு சொல்ல முடியும்?
ம். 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 அப்போ ம்.
அப்போ இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கருத்து.
இல்ல, டாக்டர் ஐயா வந்து அந்த அளவுக்கு வந்து புரிதல் இல்லாதவரா? தன் சமூகம் இத்தனை ஒரு லார்ஜ் அமௌண்ட்டா இருக்கு, ஆனா அந்த குறைவான எண்ணிக்கையை வந்து டாக்டர் ஐயா ஒத்துக்கிட்டாரா? தன் சமூகத்துக்கு வந்து இழைக்கக்கூடிய அநீதி தானே இதன் மூலியமாக.
அப்படி இல்லைங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை இல்லை இல்லை, இது அப்படி கிடையாது.
ம்.
சாதி ஒரு இந்திய அரசுல வந்து இவ்வளவு சதவீதம் தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு உச்ச வரம்பு இருக்குது.
உச்ச வரம்பு இருக்கு. ம்
அந்த உச்ச வரம்பை மீறி கேட்க முடியாது நீங்க.
ம் ம்
அந்த உச்ச வரம்புக்குள்ள உங்களுக்கு என்ன வேணும்னா கேட்க முடியும், சரிங்களா?
ம் ம் ம்
இப்போ அந்த உச்ச வரம்புக்குள்ள வந்து 10.5 விழுக்காடு தான் கேட்க முடியுன்ற அடிப்படையில் அது நடந்திருக்கு.
ம்
நாம என்ன சொல்றோம்னா, இந்த 10.5 நீ கேட்டது தப்பு, ரைட், இதெல்லாம் விட்டுரு.
ம்
அவர்கள் வந்து 17 விழுக்காடு இருக்குன்னா 17 வேலையை பெறட்டும்.
ம்
என்ன 5 விழுக்காடு இருக்கவங்க 5 வேலையை பெறட்டும், 2 விழுக்காடு இருக்கவங்க 2 வேலையை பெறட்டும். யாருக்குமே வந்து பாதகம் செய்ய வேணாம். சமூக நீதி காப்பாற்றப்படணும்னா அதே கட்சியோட பெரும் கோரிக்கை இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும்னு சொல்றதுலேயே முதன்மையான கட்சியா இருக்கிறது பாமக.
ம்
அந்த கட்சியோட கோரிக்கையை வந்து நீங்க 10.5 கொடுக்க வேணாம், அது விட்டுருங்க, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க.
ம்.
ஏன் நீங்க ஏன் நடத்தல? அப்போ சாதிவாரி கணக்கெடுப்புன்ற ஒரு விஷயம் வந்து அதிமுக மட்டும் கிடையாது. அதிமுக, பாமக, விசிக, நாம் தமிழர், இப்ப கடைசியா உள்ள
இல்ல சார், பிற கட்சிகள் வந்து எதிர்கட்சிகள் அவர்கள் கோரிக்கை வைப்பார்கள்.
இல்ல பிற கட்சிகள்ல நான் என்ன
அதிமுக ஆட்சியில இருந்தது இல்லையா, கூட்டணியில இருந்தது டாக்டர் ஐயா தொடர்ச்சியா சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து வலியுறுத்தி கொண்டு வருபவர்.
சரி சரி
அப்போ ஏன் எடுக்கல? அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காம ஒரு 10.5 வந்து தூக்கி கொடுக்குறாங்க அப்படின்னா அப்ப அது அல்லவா சமூக அநீதி?
நீங்க வந்து நீங்க இல்ல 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 அது சமூக அநீதியே கிடையாது.
ம்
அது வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து அதிமுக மேல ஒரு அவப்பெயரை உருவாக்கி விட்டுருக்கிற ஒரு செய்தி, புரிதலற்ற செய்தி.
ம் ம்
ஒரு 17 விழுக்காடு இருக்கவங்களுக்கு வந்து 10.5 விழுக்க 10.5
சார், நான் இன்னொரு கோணத்துல கூட கேட்கிறேன். வன்னியர் அவர்கள் 10.5 கொடுத்தார் இல்லையா? 100% கம்யூனிட்டி இருக்கு இல்லையா? வண்ணார், நாவிதர், குயவர், ஊராளி கவுண்டர், தொட்டில் நாயக்கர், இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, பறையர் சமூகம் உட்பட.
கண்ணே,
இப்போ அவங்களுக்குலாம் வந்து எடப்பாடியார்கள் வந்து அவருடைய கண்ணுக்கு தெரியலையா? அந்த அந்த கம்யூனிட்டிக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு தனி உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி 100% கம்யூனிட்டி இருக்கு இல்லையா?
இல்ல இல்ல இல்லைங்க பாருங்க, இது இல்லைங்க, ஒரு இங்க பாருங்க, இங்க இல்ல இந்த பாருங்க, இந்த இல்ல இல்ல இல்ல
அப்ப அந்த அந்த கம்யூனிட்டிலாம் பார்வைகள் வந்து அவருக்கு கண்ணில் படலையான்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறேன்.
நான் கேட்கிறேன். நானு அதெல்லாம் யாரை பார்த்து கேட்கணும்னா, இப்போ உள் ஒதுக்கீடுன்னு சொல்லி கொடுத்து இருக்கிற பறையர்களுக்கான வேலையும் பள்ளர் சமூகத்துக்கான வேலையும் புடுங்கிட்டு எங்க போய்கிட்டு இருக்கு?
ம் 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 ம்
அருந்ததியர் சமூகத்துக்கு போய்கிட்டு இருக்கு. அதனாலதான் வந்து இப்போ வந்து அந்த உள் ஒதுக்கீடே வேண்டாம்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க மருத்துவர் ஐயா வந்து கிருஷ்ணசாமி எல்லாரும்.
ம் ம் ம்
அப்போ நீங்க வந்து அந்த வந்து உள் ஒதுக்கீடை கண்டிச்சு நாம் தமிழர் கட்சி பேசுது, உள் ஒதுக்கீடை வந்து கண்டிச்சு விசிகா பேசுது.
ம்
ஏன் அந்த உள் ஒதுக்கீடை நீங்க ரத்து செய்ய வேண்டியதானே? அப்போ ஒரு குறிப்பிட்ட தெலுங்கு சமூகத்துக்கு மட்டும் போட்டும்னு சொன்ன கருணாநிதி சொன்ன வேலைய செய்து கொடுத்துருக்கிற வேலையை பத்தி நீங்க யாரும் கண்டுக்கிட மாட்டீங்க.
ம். இல்ல, அது என்ன இல்ல சார், இல்ல
ஆனால் வந்து ஒரு 17 விழுக்காடு இருக்கிற மக்களுக்கு
அதாவது தரவு இல்லாம பேசுறாரு பாருங்க.
இல்ல இல்ல.
10.5 கொடுத்ததை வந்து தப்புன்னு சொல்றீங்க.
ம் ம்.
நான் என்ன கேக்குறேன்னா, இந்த இதெல்லாம் வந்து
இல்ல, உச்ச நீதிமன்றம் ஸ்குவாஷ் செய்ததா?
இங்க பாருங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
என்ற கேள்வி அதுதான்.
நான்
தரவுகள் படி சமர்ப்பிக்கப்பட்டது.
சொல்றது எங்க வர
டாக்டர் ஐயாக்கு அந்த புரிதல் இல்லாம இருக்குமா? கடைசி கூட்டத்தொடர்ல அவசர அவசரமாக எடப்பாடியார் அவர்கள் தாக்கல் செய்கிறார் அந்த மசோதாவை. எப்படி அது நிக்கும்? அது டாக்டர் ஐயாக்கு அந்த புரிதல் இல்லையா?
பாருங்க,
அப்போ பச்சையா இது வந்து நம்ம வாக்குகளுக்காக வந்து இது வந்து நம்ம ம்
இல்ல இல்ல பச்சையா பச்சையா சிவப்பான்றதெல்லாம் வேணாம். ஒரு எந்த ஒரு கட்சிக்கும் வந்து ஒரு சரியான ஒரு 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 வரலாறு கிடைக்கணும்.
ம்
இப்ப திமுகவுக்கே ஒரு வரலாறு அமையணும் அப்படின்னா ஒரு தொலைநோக்கான ஒரு மக்களுக்கு பயன்படுற ஒரு விஷயத்தை செஞ்சுட்டா வரலாறு.
ம் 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 ம்
அப்போ தொலைநோக்கா மக்களுக்கு பயன்படுறது வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு.
ம்
ஏன் நீங்க வந்து மத்தவனை பத்தி எப்ப பாரு வந்து இந்த அவன் ஜெயில இவன் ஜெயிலன்ற அந்த அரசியல் எதுக்கு?
இல்ல, மத்திய அரசு தான் செய்யணும் அப்படின்றாங்க.
இப்போ நீங்க ஏன் மத்திய அரசு தான் செய்யணுன்றதே தமிழர்களை ஏமாற்றி முட்டாளாக்குற செயலுங்க.
சரி. ம் ம் சரி, ஓகே. திரு காமாட்சி ஐயா, உங்க கே நேரு இப்படியான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு எடப்பாடியார் மீது. அவருக்கு எல்லா இயந்திரங்கள் கண்டால் பயம், மோடியை கண்டால் பயம், அமித்ஷாவை கண்டால் பயம். ஆனால் நம்ம இதெல்லாம் வந்து திமுகவுக்கு தான், அது மதிமுக இல்ல திமுக அப்படின்னு சொல்லி சார் சொல்றாரு.
கண்ணு, அவரு கே.என். நேரு சொல்றது வந்து எந்த தரவுன்னு அடிப்படையில அவர் பேசுறாரு.
ம். என்ன தரவுகள் அடிப்படையில் சார்?
அது எந்த தரவுன்னு எனக்கு தெரியாது.
ம். இந்த இயந்திரங்கள்லாம் இல்ல இருக்குன்னு தெரியாதா எடப்பாடியார் அவர்களுக்கு?
சரியா? இங்க பாரு,
கூட்டணியை விட்டா உடச்சி வெளியே வந்துட்டாரு.
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
திரு எடப்பாடியாரை பொறுத்த மட்டிலும் அவர் வந்து எந்த வழியில ஆட்சிக்கு வந்தாருன்னு தெரியும்.
ம் ம்
அவர் மக்களை சந்திச்சு மக்கள்கிட்ட வாக்கை வாங்கி மக்களுடைய அடிப்படையில அவர் வரல.
ம்
அவர் வந்து ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா ஜெயிச்சு வச்சிருந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி அதன் மூலியமா ஆட்சிக்கு வந்தாரு.
ம்
ஸோ அவர் ஆட்சிக்கு வந்து அவர் பீரியடு முடிஞ்சு போச்சு.
ம்
திரும்ப அவர் ஆட்சிக்கு வர்றதுக்காக பல்வேறு முயற்சிகளை பண்ணினாரு.
ம்
ஸோ பட் இவங்களை வந்து கிறிஸ்தவ மக்களையும் முஸ்லீம்களையும் வந்து நம்ம வெறுத்தோம்னு சொன்னா நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்காக அவர் பாரதிய ஜனதா அதை தான் காரணம் சொல்லி பாரதிய ஜனதா விட்டு வெளியில வந்தாரு.
ம் ம்
ஸோ பாரதிய ஜனதா என் மேல என்ன வேணாலும் நடவடிக்கை எடுக்கட்டும், நான் உள்ள போனா போறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லி தான் வந்தாரு.
ம்
ஆனா அது அவங்களுடைய தனிப்பட்டது, அதுல நான் தலையிட விரும்பலை.
ம்
ஆனா இவங்க சொன்னார்ல இந்த 10.5% மொத்தம் வந்து 118 கம்யூனிட்டி எம்பிசியில் இருக்கு.
ம் ம்
நல்லா புரிஞ்சுக்கோங்க. 118 ஜாதியில வந்து இவங்க வந்து ஒரு ஜாதி வன்னியர் இன மக்கள், அவங்களுக்கு வந்து 10.5% இட ஒதுக்கீடு கொடுக்குறோம்னா மீதம் இருக்கக்கூடிய 117 ஜாதிகளுக்கு மொத்தமே 29% தான் எம்பிசி கோட்டா.
ம்
நல்லா புரிஞ்சுக்கோங்க. 29%ல 10.5 போயிட்டா மீதம் என்ன இருக்கும்?
ம்
117 கம்யூனிட்டி போட்டி போட்டா அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? மனிதாபிமான நோக்கத்துல திரு அதியமான் அவர்கள் வந்து அதை சிந்திக்கணும். ஏன்னா இதை வந்து கண்ணு அதாவது பேசலாம், ஆனா பாக்குறதுக்கு வந்து பெருசா பூதமா இருக்கும்.
ம்
ஆனா உள்ள போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
ம்
இதுல வந்து முக்குலத்தோர் வர்றாங்க, கம்பளத்தார் வர்றாங்க, ஊராளி கவுண்டர் வர்றாங்க, முத்தரையர் வர்றாங்க, பல்வேறு ஜாதிகள்ல மொத்தம் 117 ஜாதிகள் இருக்காங்க.
ம்
அப்ப 117 ஜாதிகளுக்கும் ஏதாவது வேணுமா வேண்டாமா? அதை விடுங்க, ரெண்டா இருங்க.
அது இப்போ அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சம்பந்தமா கேட்டோம்.
ஆமா, அதான் அருந்து இதுக்கு வரேன் நான்.
ம். இல்ல, அது தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர் சமூகமும்
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அருந்து இருக்கும் மொத்தம் வந்து அந்த இதுக்கு வந்து இவங்களுக்கு 18%.
18% எஸ்சி.
18% வந்து முன்னாடி எல்லாம் வந்து என்ன பேசுனாங்கன்னா, எம்ஜிஆர் காலத்திலே 3 6 18, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் 6-6% மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த 6% நானே மாநாட்டுல தீர்மானங்கள் போட்டு கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது, எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கும் போதெல்லாம் நானும் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். அவங்க எல்லாம் வந்து இது இடஒதுக்கீடு பண்ணணும், ஒன்றிய அரசு இடஒதுக்கீடு பண்ணும்போது அந்தந்த ஜாதிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஒதுக்கீடு பண்றோம், அதுலயும் பொறுத்துருங்க அப்படின்னாங்க.
ம் ம்
உடனே கலைஞர்கிட்ட இது ரெப்ரசன்ட் பண்ணி நீண்ட நெடுங்காலமா இருந்ததுனால அவர் ஒரு ஆய்வு பண்றாரு.
ம்
ஆய்வு பண்ணி அந்த கம்யூனிட்டியினுடைய தன்மை என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பண்றாரு, 6% கொடுக்கல, வெறும் 3% தான் கொடுக்குறாரு.
ம்
இந்த 3% கொடுத்தது தப்புன்னு சொல்லி பல இது வந்து ஹைகோர்ட்டு போய் ஹைகோர்ட்ல செல்லாம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு, இது செல்லும், இது அவங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்தது கரெக்டு தான் சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு.
ம் ம்
அதுக்கப்புறமும் இங்க வந்து சீமான போன்றவங்க எல்லாம் வந்து ஏதாவது ஒரு பேச்சுக்கு ஏதாவது வேணும் இல்லையா, மேடை பேச்சுக்கு அதை பேசுறாங்க.
ம் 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 இல்ல, இதனால் தமிழ் சமூகம் வந்து பாதிக்கப்படுது.
கண்ணே, அவங்க யாரு? அவங்க தமிழர்கள் தான்.
ம்
அதுதான் நான் அதாவது முட்டாள்தனமா
இவருக்கு இவரே தமிழரு.
ம்
என்ன முட்டாள்தனம், என்ன முட்டாள்தனம்?
பேசக்கூடிய பேச்சுக்கள் தனமா வந்து நான் தமிழன் தாங்க, நான் தமிழன் தாங்க.
நீங்க தெலுங்கரா தமிழரா? ஏங்க பொய்யா பேசிட்டு இருக்கீங்க? யார் நீங்க தமிழன்?
ஆமா,
நீங்க தமிழன். ஆனா குகேஷ்க்கு 5 கோடி கொடுக்கும்போது ரொம்ப இனிக்கும்.
அவனும் தமிழன் தான்.
ஆனா அங்க ஒரு பொண்ணுக்கு வந்து கேரம் போர்டுல விளையாண்டு ஒண்ணும் கொடுக்கலாம், அதுவும் இனிக்கும்.
இருங்க, கேரம் போர்ட்ல எந்த லெவலுக்கு ஜெயிச்சிச்சு அந்த பொண்ணு
ம்
யாரு உலக அளவுல ஜெயிச்சிருக்க,
சொல்லுங்க ஐயா. அந்த பொண்ணுக்கு ஏன் கொடுக்கல, என்ன
ஏன் கொடுக்கல? உங்க ஸ்டாலின் போய் கேளுங்க.
அது என்னங்கிறத கேட்பான். அது இவருக்கு வந்து கொடுத்ததுன்னா இவரை வந்து யாரெல்லாம் உலக அளவுல எல்லாம் பாராட்டி இருக்கான், உலக நாடு பூரா பாடி இருக்கு, அமெரிக்கா முதற்கொண்டு பாராட்டி இருக்கு.
யாரு உங்க கையில மீடியா எல்லாமே இருக்கும்போது உங்களால என்ன ஒண்ணா பராட்டு ஓவரா இருக்குமே.
எங்காலும் உங்காலும் ஏங்க இந்த ஜாதி பத்தி உங்களுக்கு ஏன் போக மாட்டேங்குது?
ஆமா, பிறகு
இந்த ஜாதி துவேஷத்தை விடுங்க கண்ணு.
என்ன ஜாதி பத்தி இதான் இங்க நடந்துகிட்டு இருக்குது.
நான் இங்க பாருங்க, இதுக்கு வாங்க. இது சுப்ரீம் கோர்ட்ல வந்து சார் கொஞ்சம் இருங்க,
தெலுங்கர் முன்னேற்ற கழகம் கட்சியை வச்சுட்டு அதை போய் கலைச்சிட்டு போய் சேர்ந்து இருக்கிறாருன்னா இனப்பாசம் தானே.
நீங்க சும்மா இருங்க.
அப்புறம் நான் கேட்காம என்ன பண்றது?
இப்ப என்னாச்சு, சுப்ரீம் கோர்ட்டு அதை கொடுத்தது சரிதான் சொல்லிடுச்சு.
சரி.
அதே வேளையில இப்ப எடப்பாடி ஐயா வந்து இப்ப 10.5% கொடுத்தாரு.
ம்
கொடுத்ததுல நாங்க ஒன்னும் அதை நான் வந்து அதை எதிர்த்தேன். ஏன்னா மீதம் இருக்கக்கூடிய 117 ஜாதிக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி நான் அதுல ஒரு கேஸ் போட்டேன்.
ம்
ஸோ அது மாதிரி நிறைய பேர் கேஸ் போட்டாங்க.
ம்
கேஸ் போட்டதுல அந்த கேஸ் வந்து ஹைகோர்ட்ல வந்து சரிதான் சொல்லிட்டாங்க, கொடுத்தது தப்புட்டாங்க.
ம்
அதை அரசு எடுத்துட்டு போய் என்ன பண்ணுச்சு, அப்பீல் பண்ணுச்சு.
இல்ல, உரிய தரவுகள் இல்ல அந்த.
அதை தரவுகள் இல்லைன்னு ஹைகோர்ட் சொல்லுச்சியா.
ம் ம்
ஹைகோர்ட் சொன்னதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க.
ம்
அரசு சுப்ரீம் கோர்ட்ல போய் தாக்கல் பண்ணுச்சு.
ம் ம்
ஸோ தாக்கல் பண்ணும்போது அங்க சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு, எந்த தரவுமே இல்லாம எப்படி 10.5 கொடுக்க முடியும், அது கொடுத்த தப்புன்னு சொல்லி அவங்களும் இது பண்ணிட்டாங்க. ஆகையினால இப்ப வந்து 10.5 அவங்களுக்கு கொடுக்கறத கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமாங்கிறது எனக்கு தெரியாது, அது அரசு பொறுப்பு.
ம் ம்
இது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து தான் ஒதுக்கீடு பண்ணணும்.
ம்
அதுக்கு தான் இவர் கூட்டணியில இருக்காரு டாக்டர் ஐயா.
ம்
அவர் பையன் இப்போ ராஜ்யசபா உறுப்பினரா இருக்காரு.
ம்.
அங்க அவங்க அந்த தீர்மானத்தை கொண்டுட்டு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்தா அப்ப நமக்கு சரியா வரும்.
ம். ம்.
இவங்க நாங்க எடுக்க மாட்டோங்க.
ஏன் நீங்க எடுக்க மாட்டீங்களா? எதுக்கு எடுக்க மாட்டீங்க?
இப்ப பீகார்ல இருங்க சார், கொஞ்சம் பொறுங்க.
உங்க ஆளுங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிடும். குட்டு வெளிப்பட்டுரும்.
பீகார்ல ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அவர் அவங்க ஒதுக்கீடு பண்ணாரு. அது ஹைகோர்ட்லயே அடிபட்டு போச்சு, பாட்னா நீதிமன்றத்திலே அடிபட்டு போச்சு,
ம். பாட்னா நீதிமன்றத்திலே 65% உச்ச வரம்பை வந்து உயர்த்தினார் அவர்.
என்ன என்ன
உயர்த்தினது அடிபட்டு போச்சு.
ம்.
ஆகையினால இது போன்ற செயல்கள் எல்லாம் செய்ய இயலாது.
எதுக்கு அடிபட்டு போச்சு? அவன் எடுத்து இவ்வளவு சமூகம்னு அறிவிச்சுட்டான்.
அதே மாதிரி நீங்க சும்மா இருங்க சார், நீங்க அதெல்லாம் தெரியாம பேசுற
என்ன அறிவிச்சு எங்க அடிபட்டு போச்சு, நீர்த்து போச்சுன்ற மாதிரி. அப்ப மத்த மாநிலங்கள்லாம் எதுக்கு அதோட முன்னெடுப்பு எடுக்குது?
அதெல்லாம் இங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து
இல்ல, மத்த மாநிலங்கள் வந்து கர்நாடகா எடுக்குது, ஆந்திரா எடுக்குது.
இது என்னாச்சு? ஏங்க நீங்க பேசல, நான் ஏதாவது பேசணும்னா
நான்
சார்
எதுக்கு நீங்க
கேக்குறேன்.
இல்ல சார், நான் இன்னும் தெளிவா சொல்றேன்.
ஏன்னா இவர் சம்பந்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் இல்ல ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் இதை எடுங்க.
இல்ல இன்னும் தெளிவா சொல்றேன். இன்னும் இந்த உள்ஒதுக்கீடு விவகாரத்துல இடஒதுக்கீட்டுல ம்.
இவர் சொல்ற ஒரு விஷயம் நடுவண் அரசு எடுக்கணும்ன்றது.
ம்.
நான் எங்க முரண்படுறேன், நீங்க ஏன் எடுக்கலன்னு.
ம்.
இவர் வந்து உடனே பீகார்ல வந்து எடுத்தது வந்து ஊத்திக்கிச்சுன்ற மாதிரி சொல்றாரு.
ம்.
அதெல்லாம் ஊத்திக்கிடலாம் இல்ல, அது வந்து போய்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அதை வச்சுதான் வந்து கர்நாடகால எடுக்கிறான், ஆந்திரால எடுக்கிறான், தெலுங்கானால எடுக்கிறான், என்ன அப்படின்னு நான் சொல்றேன் நானு.
ம். கர்நாடகால 17 எடுத்தாச்சு கர்நாடகாவில். ம்.
அதே மாதிரி வந்துட்டு நீங்க ஏன் செய்யக்கூடாதுன்றதுக்கு ஒழுங்கான பதில அவரை சொல்ல சொல்லுங்க.
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நம்ம ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா நம்ம ஜாதிக்கு வந்து நம்ம வந்து இருக்கிற இதுல தான் நம்ம பிரிக்க இயலும்.
ம். ம்.
ஒன்றிய அரசு எடுத்துச்சுன்னா அவங்களுக்கு தனித்தனியா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு அவங்க அரசாணை பிறப்பிச்சு பார்லிமெண்ட்ல தீர்மானங்கள் நிறைவேற்றினா அதுதான் ஊர்ஜிதப்படும்.
ம்.
இந்த 69% இடஒதுக்கீடு இவர் வந்து நம்ம பிரதமராக இருந்த காலத்துல அவர் தான் வந்து பார்லிமெண்ட்ல அந்த தீர்மானங்களை பாஸ் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கடையில இந்த கவர்மெண்ட் நம்ம ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்துருச்சு.
ம்.
ஜெயலலிதா அம்மா அதை வாங்கிட்டு வந்தாங்கன்னு அவங்களுக்கு நம்ம நானே பாராட்டு கூட்டம்லாம் பெரியார் திடல்லையே நடந்துச்சு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். இப்போ அது மாதிரி ஒன்றிய அரசு தான் இதை கொண்டு வர முடியுமே தவிர நம்ம மாநில அரசு இதை செய்ய இயலாது.
நானு இப்போ
மாநில அரசு மேல வேணும்னு பழிய போடணுங்கிறதுக்காக இந்த சில விஷயங்களை வந்து தவறுதலாக வந்து புரிதல் இல்லாம எல்லாம் பேசுறாங்க.
இல்லைங்க
ஆகையினால இதை வந்து முழுமையா நாங்க மறுக்கிறோம். நாங்க எக்காலத்திலையும் நாங்க எடுக்க மாட்டோம். ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். ஒன்றிய அரசு அழுத்தத்தை கொடுங்க, அவ்வளவுதான்.
ஏன்னா எடுத்துட்டா அடுத்து காலி, திமுக காலி.
நாங்க என்ன மஸ்துக்கு காலி ஆகிறோம்?
இல்ல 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 காலி ஆகுது.
சும்மா காலி காலி.
சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்திடுச்சுன்னா திமுக காலி.
ஆமா ஆமா,
ஏன் காலி?
ம்.
அவர் சமூகம் வந்து இந்த சின்ன மேல சமூகம் 10,000 பேர் தான் இருக்கிறாங்க.
ம்.
5.87 விழுக்காடு தான் தெலுங்கர்கள் இருக்காங்க.
ம்.
அப்ப இவ்வளவு நாள் வந்து 50 விழுக்காடுக்கு மேல வந்து அரசு பதவிகள் ஆட்டப்பட்டு இருக்கிறது தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கு.
இல்ல சார், இதற்கு முன்ன
ஒரு நிமிஷம் இருங்க, இதெல்லாம் இருங்க,
இல்ல இல்ல,
ஆண்ட முதலமைச்சர் இன்னைக்கு இந்த குற்றச்சாட்டு வச்சிருப்பாங்க இல்ல அதெல்லாம் கடந்து போறோமே.
அதெல்லாம் விடுங்க. ஏங்க இதெல்லாம் ஏங்க உங்களுக்கு கையில ஆட்சி இருக்குது, நீங்க வந்து எடுக்க மாட்டேன் எடுக்க மாட்டேன்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்
அந்த திருப்பி திருப்பி சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி வைக்கணும்.
ம்
அதுக்கு இப்ப நான் சொல்ற பதில சொல்லணும்.
ம்
ஏன்
அதை விட்டு போட்டு வந்துட்டு இவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்கணும். ஏன் எடுக்க மாட்டேங்கிறதுக்கான காரணம் இது. ஏன்னா Tamil Nadu ல இருக்க அத்தனை கட்சியும் முட்டாளா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லும் போது?
ம் ம்
இந்தியாவில இருக்க பல மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் போது வந்து இங்க ஒருத்தர் மட்டும் நம்ம குற்றம் வெளிப்பட்டு போயிடும்ன்றத தவிர வேற எந்த நோக்கமும் இல்லாம நான் எடுக்க மாட்டேன்றது பூசி பண்ணிட்டு இருக்கிறாரு.
இருங்க, கொஞ்சம் இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் இவங்கதான் இருக்கணும், இவங்கதான் முதலமைச்சரா வரணும், இவங்கதான் முதலமைச்சரா வரணும்னு ஏதாவது சட்ட வடிவம் இருக்கா?
அந்த சட்டம் கட்டி அந்த சட்டம் அந்த நீங்க ஒரு ஏமாற்று வேலையை செய்றீங்க,
என்ன பேசுறீங்க? சட்டம் தெரியாம பேசுறீங்க. யாரா இருந்தாலும் மக்கள் ஓட்டு போட்டா வரலாம்.
இல்ல
நீங்க ஒரு
மக்கள்
நல்ல கேள்வி,
ஏமாற்று வேலையை செய்றீங்க.
என்ன ஏமாத்து வேலை, பயிர் வேலை பண்ணிட்டு பயிர் வேலை ஏமாத்து சும்மா
அந்த ஏமாத்துறதுக்கான காரணத்தை நான் சொல்றேன்.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி முன் வச்சீங்க.
நீங்க ஒரு ஏமாத்து வேலை செய்றீங்க,
இந்திய அரசு இல்ல சார்,
இல்ல. இந்திய அரசியல் வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டி
அந்த ஏமாத்துறதுக்கான காரணம் இது.
இல்ல சார், நல்ல ஒரு வாதத்தை முன் வச்சீங்க.
மெஜாரிட்டி கம்யூனிட்டி ஏதாவது இருக்கா? சும்மா
இந்திய அரசியல் சட்டத்துல அப்படி யாரும் வந்து யார் வேணாலும் வரலாம், இந்த இந்திய நாட்டினுடைய பிரஜையா இருந்தா மட்டும் போதும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
நல்ல ஒரு வாதம். இதே வாதம் நீங்க அந்த வாதத்தை முன் வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஏன்
இதே விஜய் அவர்கள் வந்து Tamil Nadu டினுடைய முதல்வர், அவர் வந்து குறுகிய காலத்திலே வந்து ஒரு திரை கவர்ச்சியை வச்சு முதல்வர் ஆயிடுவாராம், நாங்கள் பெரும்பான்மை இந்துக்கள் இருக்கோம், ஒரு கிறிஸ்தவ மிஷினரியை நாங்கள் ஆள விட்டுறோமான்னு இதே kamatchinaidu ஐயா அவர்கள் கேட்டாரு.
இல்ல இல்ல மக்கள் வாக்கு அதையும் சொன்னேன்.
நான்
நான் யாரு இந்த பாரு,
முடிச்சிடுறேன். இதே அண்ணன் திருமாவளவன் உங்க கூட்டணியில இருக்கும்போது தான் ஒரு தலித் Tamil Nadu டின் ஒரு மாநிலத்தினோட முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு ஸ்டேட் பேரியரா இருக்குன்னு சொன்னாரு. இப்போ இதே அரசியலமைப்பு சட்டம் தான் யார் வேணாலும் பிரஜையா வந்து ஆகலாம் அப்படின்னு ஒரு சிறுபான்மையினர், ஒரு இஸ்லாமியர் வந்து ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக பிரதமராக ஆயிட முடியுமா? இந்த சமூகம் அதை ஒத்துக்கொள்ளுமா?
நான் சொல்ற ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
யார் வேணாலும் முதலமைச்சரா வரலாம்.
ம்
தாம் இந்திய குடிமகனாக இருந்தா யார் வேணாலும் வரலாம்.
ம்
ஆனா மக்கள் ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு வாக்களிச்சு அவங்களை தேர்வு செய்தா நீங்க வாங்க. யாரு உங்களை என்ன, நாங்க என்ன கையை பிடிச்சி இழுக்க போறோமா?
ம்
இல்ல இல்ல, மக்கள் வாக்கு போட்டு உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் சர்டிஃபிகேட் பண்ணிருச்சுன்னா உங்களுடைய எம்எல்ஏக்களை கூப்பிட்டு நீங்க சீஃப் மினிஸ்டர் வாங்க.
ம் அதான் அண்ணன் சீமான் என்ன ஒரு வாதம் வைக்கிறாரு இந்த இடத்துல.
சும்மா
ஒரிசாவில் என் தமிழ ஒருத்தன் VK பாண்டியன்னு அவர் வந்து அடுத்து வரலாம் அப்படின்ற ஒரு சான்ஸ் இருக்கும்போது அங்க போயிட்டு இனவாதத்தை தூண்டி விடுறாரு ஹோம் மினிஸ்டரும் பிரதமரும் அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கு நாங்க என்ன பண்ண இயலும்?
ம் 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 ஒரு தமிழன் தமிழ இவங்களோட வாதங்கள் என்னன்னா, ஒரு தமிழன் தன்னுடைய தாய் நாட்டிலேயே ஆள முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க முன்வைக்கிறாங்க.
நாங்க இதுக்கு என்ன பண்ண இயலும்? அது வந்து கண்ணே இல்ல இல்ல, அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு விஷயம் பண்ணுங்க.
ம் ம் ம்
அதுல நீங்க இன்னொன்னு மறந்துட்டீங்க. இவர் வந்து அங்க இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதருடைய கோயிலுடைய கருவறையில இருக்க சொத்துக்களை பூரா கொள்ளையடிக்க போறாரு, பூரா Tamil Nadu கடத்த போறாருன்னு
ம் இல்ல சாதி வந்து Tamil Nadu க்கு எப்படி போவோம் அப்படின்ற மாதிரி கேட்டாரு.
அதெல்லாம் கேட்டாங்கல்ல. அதன் அர்த்தம் என்ன? அதுதானே.
ம் ம்
அப்ப இதுல இருந்து என்னன்னா, அவங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இருக்காங்க கண்ணு.
ம் ம் இல்ல சார், அவங்க பெரிய வட்டம், அவங்க இந்தியா முழுக்க ஆள்றாங்க.
அவங்களுடைய வட்டம் தானே இன்னைக்கு. அதான் இந்தியா முழுக்க ஆளணுங்கிற சின்ன புத்தி.
ஆளக்கூடிய கட்சி, இந்தியா முழுக்க ஆளக்கூடிய கட்சி, தேசியம் பேசக்கூடிய கட்சி, ஒரு மாநிலம் என்று வந்தபொழுது அந்த மாநிலத்திற்கான மக்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம் தானே பேசுறாங்க. அந்த மக்களினுடைய மொழி வாரியா தானே பேசுறாங்க அவங்க.
அதான் கண்ணு, அது அவங்களுடைய சூட்சுமம் கண்ணு. எப்பயுமே வந்து சூழ்ச்சி திறன் மிக்கவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி.
இதே பகாரியான்னு கேக்குறாங்க.
யாரு? இவர்களை விடவா?
அதான் ஆகையினால அவர்களுக்கு வந்து இந்த சூழ்ச்சி தான் அவங்களுக்கு இப்ப ஆட்சியை கொடுத்துருக்கு.
இங்க பாருங்க, அவர்கள்
ஒன் இந்தியா தேர்தல் இங்க பாரு, நான் இது இதுல வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணியாச்சு. பார்லிமெண்ட் பண்ணிட்டு இப்ப அதன் பேர்ல விவாதம் நடத்துறதுக்கு பதிலு அதை வந்து கூட்டுக்குழுக்கு அனுப்பணும், அவங்க அங்க ஒரு கமிட்டிக்கு அனுப்பணும்னு சொல்லி இப்ப ஒரு கமிட்டியை ரெக்கமெண்ட் பண்றாங்க. அந்த கமிட்டி விசாரணை வரும். ஏற்கனவே அந்த கமிட்டி விசாரணை வந்து இப்ப ஏற்கனவே இன்னொரு விஷயம் பொறுங்க, இந்த முஸ்லிம்களுடைய வக்ஃபு வாரியம் இருக்கு பாருங்க, வக்ஃபு வாரியத்துக்கு சேராதது நிறைய 121 130 இதை வந்து சொத்துக்கள் வந்து டெல்லியில இருக்கு.
இப்போ இது வந்து
இது மாதிரி பிற ஒவ்வொரு மாநிலத்திலையும் வக்ஃபு வாரியத்துல சேராத முஸ்லிம்களுடைய சொத்து, பொது சொத்து, அந்த சொத்துகளையும் வந்து அவங்க என்ன பண்ணா பாரதிய ஜனதா அதையும் கொண்டுட்டு வந்து வக்ஃபு வாரியத்தோட சேர்க்கணும் அப்படின்னு சொல்றான். இப்ப அதுக்கு தான் அது பார்லிமெண்ட்ல கொண்டு வரும்போது நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோம். அது அவங்க அவங்கள்ட்ட தான் இருக்கணுமே தவிர இது அவங்களுடைய ட்ரஸ்ட், அது ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டி, அவங்க முன்னோர்களுடைய ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டி, அதை இதுல சேர்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி நம்ம கொண்டு வந்தோம். இப்ப அது கூட்டுக்குழுக்கு போயிருக்கு. இப்ப திரும்ப இன்னைக்கோட முடியுறது டேட்டு, நேத்தோட முடிஞ்சிச்சு. ஆனா திரும்ப என்ன பண்ணோம், 2005 பார்லிமெண்ட் அந்த நாம இது தாக்கல் பண்றவங்களையும் பட்ஜெட் தாக்கல் பண்றவங்களையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கான் இன்னைக்கு நேத்துக்கு ஈவினிங்ல. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் யாரு வேணாலும் எவன் வேணாலும் போகட்டும், நம்ம ஆட்சி பொறுப்புல இருக்கணும். இல்ல இந்த தேசத்தை பூரா இந்து நாடா மாத்தணும், இங்க இருக்கிறவங்க பூரா இந்துக்களா ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அவங்க ஸ்டெப் போறாங்க. நமக்கு வந்து யாரும் ஊரே யாவரும் கேளிருங்கிறதான் எங்களுடைய ஆட்சியினுடைய தன்மை.
நாங்கள் இந்துக்களே கிடையாது அப்படின்னு தானே சொல்றாங்க நாம் தமிழ் தேசியவாதிகள்.
தமிழ் தேசியவாதிகள்னு யார சொல்ற? இவர் தமிழ் தேசியமா? இவர் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மூணாறுல, இவர் தமிழம்பாரு.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழன், இங்கு பிறப்பினும் அயலான் அவங்களுடைய தாரக மந்திரம்.
தாரக மந்திரம். அதை நானும் ஒத்துக்கிறேன், அதுல நான் ஒத்துக்கிறேன். அமெரிக்கால தமிழன் பிறந்தாலும் தமிழன் தான், அவன் இங்க வரட்டும் வேண்டாம்னு சொல்லல. அதே வேளையில இங்க இருக்கக்கூடிய ஒரு தமிழன் ஆட்சி செய்வதை பார்த்து பொறாமைப்பட்டு அவன் ஒரு சின்ன மேளம் கத்திரிக்காய் மேளம் அப்படிங்கிறது எந்த வழியில சேர்த்தி சொல்லுங்க.
ஓகே.